Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம Tracing எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஆனால் கிராண்டான ஒரு டிசைனை வந்து எப்படி ஈஸியாக பிகினர்ஸ் வந்து ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்ட்டு தேவை தேவையில்லை, drawing தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ட்ரேஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ்க்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஸ்லீவ் வந்து எந்த மாதிரி கிராண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து ரேட் வந்து கூடவோ குறையவோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம Tracing பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari எம்ப்ராய்டரி கோர்ஸ் நாலு மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அதில் பேசிக்கில் இருந்து, அதாவது ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுல இருந்து கட் ஒர்க் வரைக்கும் எல்லாமே கவர் ஆயிரும். பேசிக்லேருந்து advance ninety plus stitches cover ஆயிரும். Marking, Tracing எல்லாமே நம்ம கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருவோம். மெட்டீரியல் கிட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு வரும். அதில் உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாமே கவர் ஆயிரும். நீங்கள் எந்த மெட்டீரியல்ஸும் வெளியே வாங்க வேண்டாம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் ஒர்க்கில் வருது. இந்த இருக்குல்ல, இந்த இது எல்லாமே உங்களுக்கு கட் ஒர்க். அதாவது நெக் லைனை பார்க்கணும் நீங்கள். நம்ம நெக் லைன் வந்து உங்களுக்கு ரவுண்ட் நெக், பா நெக், பாட் நெக் இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வருது இல்லை, இது வந்து ஒரு அன்ஷேப்டாக வருது இல்லை, இதுதான் நம்ம கட் கட் ஒர்க் நெக் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இதுக்கு வெளியே வந்து உங்களுக்கு ரிங் not stitches வருது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொடி வித் ஃப்ளார் வந்து வருது. இதில் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சர்தோசி யூஸ் பண்ணி லீவ் ஸ்டிச்சஸ், அதுக்கப்புறமா இந்த சின்ன ஃப்ளாரில் வந்து உங்களுக்கு கட்தானா போட்டு ஃப்ளாரை வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம Tracing எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு சின்ன துண்டு Tracing ஷீட் வந்து நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸை வந்து நம்ம அப்படியே பேப்பர் காப்பி ஆப்குள்ளே கொண்டு வந்துடலாம். பேப்பர் காப்பி ஆப் எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி பிக்சர் வந்து செலக்ட் பண்ணணும், அது எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேப்பர் காப்பி ஆப்குள்ளே இந்த பிக்சரை வந்து கொண்டு வந்துடுறேன். இப்போ இந்த டிசைனை வந்து நான் உங்களுக்கு ஸ்லீவில் வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லி தரப்போகிறேன். ஏன்னா நம்ம போன வீடியோவில் வந்து நெக் ரவுண்டில் வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா. இப்போ வந்து நம்ம ஸ்லீவில் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் பேப்பர் காப்பி ஆப்குள்ளே வந்து கொண்டு வந்து நான் வந்து இந்த ஸ்க்ரீனை வந்து லாக் பண்ணி வச்சிட்டேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ட்ரேஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு Tracing வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போது பேப்பர் காப்பி ஆப்குள்ளே வந்து டிசைனை வந்து கொண்டு வந்தாச்சு. இப்போது நமக்கு எந்த அளவு டிசைனோட சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஜூம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த ஒன் ருபி காயின் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா அந்த ஒன் ருபி காயின் அந்த ரவுண்டுக்குள்ளே தான் நம்ம வந்து ரிங் not stitches வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோனை வந்து நான் அந்த பிக்சரை வந்து ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ நமக்கு இது ஓகே அப்படிங்கிறப்போ ஸ்க்ரீனை வந்து நீங்கள் லாக் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சின்ன துண்டு Tracing ஷீட்டை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ண போகிறோம். பென் வந்து மைக்ரோடிப் பென் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்க்கு வந்து கரெக்டாக அந்த ஒன் ருபி காயின் வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணிடலாம். அடுத்து வந்து ஒரு கட்டானா கொடி டிசைன் இருக்குல்ல, அதை வந்து நான் ட்ரா பண்ணுறேன்.
இப்போ சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு த்ரீ லைன்ஸ் இருக்குல்ல, அதை கூட நம்ம மார்க் பண்ணிடலாம்.
அடுத்து சைடு
இதில் வந்து எந்தெந்த மெட்டீரியல் வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த ரவுண்ட் ஷேப் வந்து போடுறேன். கட் தானா யூஸ் பண்ணி கடைசியாக வந்து மோத்தி பீட் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஐடியாக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். அதுக்கப்புறமா லீஃப் ஸ்டிச்சஸ் வந்து எங்கெங்கே இருக்கோ அந்த லீஃப் ஷேப் வந்து கரெக்டாக ட்ரா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா லீஃப் ஷேப்பும் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பேப்பர் காப்பி ஆப் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஷேக் ஆகாது, நம்ம கரெக்டாக பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ அடுத்து மேலே வந்து ஒரு சின்ன ஒரு த்ரீ பெட்டல் உள்ள ஒரு ஃப்ளார் இருக்குல்ல, அதை மட்டும் நம்ம ட்ரா பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பக்கத்தில் உங்களுக்கு வந்து sequins with French knot use பண்ண ஒரு சின்ன மோட்டிவ், அது அந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம டாட்ஸ் மட்டும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா பிக்சரை பார்த்து உங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன வருதோ அதை மட்டும் நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இந்தந்த இடத்துல இந்த மெட்டீரியல்ஸ் வரணும் அப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது ஞாபகத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி ரிங் not மேலே வந்து மேலேயும் கீழேயும் ஒரு சின்ன லீஃப் ஸ்டிச்சஸ் இருக்குது, அதுக்காக இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போது நான் ஸ்லீவுக்கு வந்து ட்ரா பண்ணியிருக்கிற Tracing ஷீட் எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஸ்லீவை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி சென்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரேஸ் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி ட்ரேஸ் பண்ணி வச்சு அந்த சின்ன துண்டு Tracing ஷீட்டை வந்து சென்டராக வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணணும். நம்ம ஸ்லீவ் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு கீழே வந்து கரெக்டாக உங்களோட நீங்கள் ட்ரேஸ் பண்ண அந்த இதை வந்து கீழே வச்சு சென்டரில் பாதி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணிக்கோம்ல, அதில் வந்து பாதி லெஃப்ட் சைடு பாதி ரைட் சைடு இருக்கிற மாதிரி சென்டரில் வச்சு ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்ம ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது கரெக்டாக நம்மளோட ஸ்லீவ் வந்து கரெக்டாக அந்த ஃப்ளார் பெட்டல் வந்து நம்மளோட கைக்கு நேராக வர மாதிரி அமையும். அதுக்காக தான். இப்போ அடுத்த ஃப்ளாருக்கு வந்து ஒரு கொடி முடிச்சுட்டு அடுத்த கொடிக்கு அதே ட்ரேசிங்கை வந்து மூவ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ இதே மாதிரி லெஃப்ட் சைடு நம்ம பண்ணணும்ல, அதுக்கு வந்து நீங்கள் Tracing ஷீட்டை வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வந்து கரெக்டாக இந்த ரெண்டு சர்க்கிள் போட்டிருக்கோம். சர்க்கிளுக்கு அடுத்தது வந்து நமக்கு கொடி வருது. அதே மாதிரி தான் இந்த லெஃப்ட் சைடு நம்ம போடும்போதும் கொடியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். சென்டரில் அந்த ரிங் நாட்டு போட்டுட்டு ரைட் சைடும் கொடி தான் வரணும், லெஃப்ட் சைடும் அதே கொடி தான் கண்டினியூ ஆகணும். இந்த மாதிரி இருந்தால் தான் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா, இப்போ நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அங்கங்கே புட்டா ஒர்க்குக்கு கூட நம்மளுக்கு என்ன தேவையோ அது கூட பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன புட்டா ஒர்க், அதாவது மூணே மூணு மோத்தி பீட்ஸ் யூஸ் பண்ணி நல்லா நெருக்கமாக அங்கங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி நமக்கு தேவை அப்படின்னா அங்கங்கே நெருக்கமாக கொடுத்துக்கலாம்.
அதை கூட மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு ஸ்லீவ் மேலே வந்து எம்டிஆர் தான் நல்லா இருக்காது இல்லை, அதனால மேல் போர்ஷன்லேயும் நல்லா நெருக்கமாக இதே முட்டா ஒர்க்கை வந்து கொடுக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் லைன்ஸ் போடலாம். லைன்ஸ் போட்டு இதே கட் தானா யூஸ் பண்ணலாம். சர்தோசி பீட்ஸ் இது மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் இதை விட பயங்கர கிராண்டாக இருக்கும். உங்களோட நீட்க்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ முக்கியமான விஷயம், நமக்கு வந்து பார்டரில் வந்து கட் ஒர்க் வருது இல்லை, அதுக்கு வந்து சும்மா ரேண்டமாக நம்ம வந்து நெளிவுகள் வளைவு மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு கட் ஒர்க் போர்ஷன் வந்து கிடச்சிரும். நீங்கள் அந்த இடத்துல நல்லா ஒரு டபுள் லைன் த்ரிபிள் லைன் வந்து ஜரி கொடுத்துட்டு அது மேலே ஜிக்ஸாக் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா டெய்லர்ஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடித்து திருப்பும் போது நல்லா அழகாக கட் ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக அதே டிசைனை நம்ம ஈஸியாக காப்பி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே டிசைனை உங்களுக்கு நான் டுட்டோரியலாக சொல்லி தரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி என் கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். லைக் வாரதை பொறுத்து நான் வந்து உங்கள் கூட இதை டுட்டோரியலாக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் பார்க்கலாம். ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மெட்டீரியல் கிட் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க ஃப்ரீ ஷிப்பிங்கில். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் வந்து நம்மளோட சேனலில் இருக்குது. Thank you.